Hi hello welcome to adengappa samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மோர் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டைமில் நம்ம இந்த மாதிரி வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்மளோட ஹீட் வந்து ரொம்பவே ஈஸியாக குறைஞ்சிருங்க. இப்போது இந்த மோரை நான் எப்படி ரெடி பண்ணுறதே பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்துலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மோர் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு 2 பேக்கெட் வந்து தயிர் எடுத்துக்கிட்டேன். நல்லா கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போது இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து நைட்டில் சாதம் வடித்து தண்ணி வந்து வச்சுருக்கோம். ரொம்பவே குளிர்ச்சி தருங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகாய், அதை ரெட் பச்சை மிளகாய், க்ரீன் பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். ரெண்டுமே பச்சை மிளகாய் தான். இது கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கறது நல்லாவே குளிர்ச்சி. உப்பு, அது விஸ்கு வந்து ஒன்று வச்சுருக்கேன். இப்போ இது கூட அரை வந்து வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணி நான் வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன். அந்த மிக்சிங் ஜார் வந்து வச்சுருக்கேன். நல்லா வந்து நம்ம மிக்சியில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இந்த பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது இந்த மிக்சிங் பவுலில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த தயிரை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கணும். மோரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தண்ணியாக தான் குடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஹீட் வந்து குறையுங்க. இப்போது நம்ம வந்து கட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படி நம்ம மிக்சியில் வச்சு அடித்தோம் அப்படின்னா நமக்கு இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இது கூட உப்பு போட்டுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ அடித்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா வந்து நைஸாக வந்து அரைஞ்சி வந்துட்டு இதை வந்து நாம் வந்து ஒரு பானையில் வந்து ஊற்றிக்க போகிறோம். வெயில் காலத்தெல்லாம் வந்து நாம் அந்த மாதிரி பானையில் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரிட்ஜு தண்ணியே தேவையில்லைங்க. அந்தளவுக்கு ரொம்பவே கூலிங் தரும் இந்த பானையில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால. இப்போ கஞ்சி தண்ணி வந்து இதோடு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஜாரில் இருக்கிறத எல்லாத்தையும் நம்ம வடித்து ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து 2 பாக்கெட் தயிருக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து நைட்டு சாதம் வடித்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது கூடவே இன்னும் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் வந்து நல்லா தண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ இந்த பானையில் பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் பெரிய பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா கூட இன்னும் ஒரு கிளாஸ் கூட கூட விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரிக்காயை வந்து இதோட சேர்த்துடலாம். இதோட சேர்த்துட்டு நம்ம அடுத்து வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அது கூட இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்தோம் அப்படின்னா நல்லாவே காரமாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நம்ம அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து ஐஸ் க்யூப் வந்து வச்சுருக்கோம். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போட்டு குடித்தோம் அப்படின்னா நம்மளும் ஜில்லுன்னு மோர் வந்து நல்லா சூப்பராக வந்து குடிக்கலாம். உடனே குடிக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அப்படியே கூட பானையில் போட்டு வச்சுக்கிட்டு குடித்தோன்னா கூட இதிலே வந்து கூலிங் வந்து ஆயிரும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாமும் சரியாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இந்த மோர் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு மோர் தாங்க இது. நானுமே வந்து செஞ்சு குடித்தேன். குழந்தையிலேருந்து என் வீட்டுக்காரர் எல்லாருமே ரொம்ப விரும்பி குடித்தாங்க. ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்குது. நம்ம வந்து கோயிலெலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. நாம் அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து செஞ்சுருக்கோம். ரொம்பவே இதோட டேஸ்ட் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்குது. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மோரை எப்படி செஞ்சீங்க, இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ ஒரு விஸ்கு ஒன்று வச்சுக்கிட்டு இல்லை கரண்டி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக குத்தி குத்தி விட்டிங்க அப்படின்னா அந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதோட நல்லா மிக்சிங் ஆகி இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமும் சரி பாதியாக செம்மையாக எல்லாத்தையும் நல்லா வந்து போட்டிருக்கோம். இப்போ நம்மளோட மோர் வந்து நல்லாவே சூப்பராக தயாராகிருச்சு. அப்படியே வந்து நம்ம ஊற்றி குடிக்கிற வேலை தான் ரொம்பவும் சுவையாக இருக்கும். மறக்காமல் இந்த மோர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மோர் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா நம்மளோட உடலில் இருக்கிற ஹீட்டை வந்து ரொம்பவே குறைக்குங்க. கண்டிப்பாக அது வந்து மோர் வந்து பிடிச்சிருக்கும். இப்போது நாம் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மோரை வந்து நான் எல்லாருக்குமே ஊற்றி குடிக்க போகிறேன். நீங்கள் பானையில் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஜில்லுன்னு ஆயிரும். நமக்கு வந்து ஐஸ் க்யூப்லாம் தேவையில்லை. இருந்தாலும் நான் வந்து உடனே குடிக்கிறதுனால ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே ஜில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொத்தமல்லிலாம் சேர்த்துருக்கோம், வெங்காயம் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய பொருள் தான். சின்ன வெங்காயம் ஆகட்டும், வெள்ளரிக்காய், அதாவது கொத்தமல்லி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மோர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.